வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetri vel guruji Murugan உபாசகர். நீங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, பரிகாரம் வந்து இங்கே என்கிட்ட வந்து செஞ்சுக்கிறதோட நான் சொல்கிற இடத்துக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் எந்த காரணமாக இருக்குது, உங்கள் மனசில் இருக்குது, எந்த காரணத்துக்காக என்கிட்ட வரீங்களோ எல்லாமே அங்கே சரியாயிடும். எப்படின்னா, குழந்தை இல்லாத இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அது இல்லாமல் திருமணம் தடையாக இருக்கும். கல்யாணம் வந்து பொண்ணு பார்ப்பாங்க. பொண்ணு பார்க்கறது வந்து எல்லா வேலையும் முடிஞ்சு இப்போ நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டக்குன்னு தடையாகவே நின்றோம். திருமணம் கல்யாணமே நின்றோம். அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு நேரங்காலம் தோஷம் எதுனா இருந்ததுன்னா தடையாகினே இருக்கும். அதே போல் வந்து மாப்பிள்ளை வீட்டையும் பெண்ணு வீட்டையும் அது போல் மாறி மாறி இருக்கும். அந்த தோஷம் எதனா இருந்ததுன்னா தடைப்பட்டுக்கினே இருக்கும். எந்த நீங்கள் எப்படி முயற்சி எடுத்தாலும் அந்த கல்யாணம் நடக்காது. அதையும் சரி பண்ணிவிடும். குழந்தை இல்லாதவங்களுக்கும் வந்து குழந்தை பாக்கியம் இருக்கும். வேலை இல்லாத வேலை இது படிச்சுட்டு வேலை எழுதி போட்டு வேலை கிடைக்காது. அது ஒரு தோஷம் எதனா அவங்களுக்கு நேரங்காலம் சரியில்லைனாலும் அந்த வேலை கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து பிஸ்னஸ் எதனா ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நீங்கள் பெருசாக ஒரு பிஸ்னஸ் எதனா பண்ணலான்னு இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் பண்ணாத அளவுக்கு தடையாகினே இருக்கும். ஏதோ ஒரு காரணம் உங்களுக்கு நேரங்காலம் சரியில்லைனாலும் இல்லை தோஷங்கள் உங்களுக்கு எதனா ஒரு இது இருந்தாலும் தடையாகினே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுவீங்க. அந்த வியாபாரம் வந்து ஜனம் வராது, நம்மளுக்கு வந்து வியாபாரமும் வளர்ச்சி அடையாது, அப்படியே மந்தமாக போய்கின்னு இருக்கும். அது போல் இருந்தாலும் நான் சொல்கிற இடத்துக்கு போய் வரலாம். எல்லாத்துக்குமே தீர்வு உண்டு. நான் சொல்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, Tiruchengodeன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போங்க. Tiruchengodeக்கு போயிட்டு அது வந்து கோயில் வந்து மலை மேலே இருக்கும். அர்த்தநாதீஸ்வரர் மேலே sivan ஆண் பாதி பொன் பாதி அப்படியே ரெண்டு இதுவும் ஒன்றா இருப்பாங்க. அந்த கோயிலுக்கு போங்க. எதிரில் வந்து சர்ப நாகம் இருக்கும். நீங்கள் ஏறுற வழியில் சர்ப நாகம் இருக்கும். அந்த நாகத்தை தாண்டி நீங்கள் மேலே போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு அங்கே வந்து புண்ணிய தீர்த்தம் கொடுப்பாங்க. தீர்த்தத்தை வாங்கி உள்ளுக்கு சாப்பிட்டீங்கன்னா உடம்புல எந்த பிரச்சனை இருந்தாலும், எப்படியாப்பட்ட நோவாக இருந்தாலும், எப்படியாப்பட்ட நீங்கள் மனநிலை பாதிப்பாக இருந்தால் கூட அந்த தீர்த்தத்தை குடிச்சிங்கன்னா அந்த மனநிலைலாம் கரெக்டாகவே சரியாயிடும். எல்லாமும் தோஷம் இருந்தாலும் எல்லாமே நீங்கிடும். நீங்கள் எல்லாம் அந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு நல்லா வேண்டிக்கின்னு வாங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே இறங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சர்ப நாகம் இருக்குது இல்லையா, போகும்போது ஏறும்போது பெருசாக ஒரு நாகம் ஒன்று இருக்கும். அதுக்கு நீங்கள் பால் வாங்கி அந்த நாகத்தை மேலே ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம் வாங்கி அது மேலே கொட்டிட்டு கொஞ்சம் அதுவும் கீழே இறங்கி வந்தீங்கன்னா விளக்கு, நெய் விளக்கு போடுவாங்க. இந்த நெய் விளக்குலாம் வாங்கி நீங்கள் ஏற்றிட்டு நீங்கள் உங்களுக்கு மனசுக்கு என்ன கவலையோட நீங்கள் போகிறீங்களோ, எந்த காரணமாக போகிறீங்களோ அந்த காரணத்தை நல்லா வேண்டிக்கின்னு வாங்க. நான் அடுத்த வருஷம் வரும்போது எனக்கு வந்து குழந்தை இல்லாத இருக்கிறீங்களா, குழந்தை அடுத்த வருஷம் நான் வரும்போது குழந்தையோட வரணும்னு வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆகாத இருக்கிறீங்க இல்லையா, கல்யாணம் ஆகாத போய்க்கிறீங்க அந்த கோயிலுக்கு, நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த வருஷம் வரும்போது நானும் கணவரும் வரணும், கல்யாணம் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் வரணும்னு வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் வந்து வேலை இல்லாத கஷ்டமாக நீங்கள் கஷ்டத்தோட போகிறீங்க இல்லையா, வேலை கிடைக்கணும், எனக்கு இந்த வேலை நிலையாக இருக்கணும், நல்ல வேலையாக கிடைக்கணும், அடுத்த வருஷம் வரும்போது நான் இந்த வேலையோட சம்பளம் வாங்கின்னு வர சம்பளத்தில் வந்து உங்களுக்கு வந்து நான் செய்வேன், ஏதாவது ஒரு செய்கிறேன்னு நீ வேண்டிக்கிங்க, உங்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும். ஒரு வருஷம் சென்று கூட பார்த்தல, உங்களுக்கு வேலை கிடைச்சுன்னா அடுத்த முதல் நாள் சம்பளத்திலே வந்து பாதி நீங்கள் ஏதாவது உங்களால் தேவையான அளவுக்கு காணிக்கை செலுத்தலாம் அந்த கோயிலில். உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வழியை உருவாக்கி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பிஸ்னஸ், எந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு எல்லாமே பலனை கொடுக்கும். நல்லா வேண்டிக்கணும். ஒரு வியாபாரம் செய்கிறீங்களா, அந்த வியாபாரத்துக்கும் நீங்கள் நல்லா வேண்டிக்கணும். நான் அடுத்த வருஷம் வருவேன், எனக்கு வந்து அந்த வியாபாரம் பல மடங்கு உயரணும், எங்களுக்கு வந்து வியாபாரம் வந்து லாபமாக கிடைக்கணும், லாபம் கிடைச்சுன்னா நான் வந்து உங்களுக்கு ஆலயத்துக்கு வந்து ஏதாச்சும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எதனா செய்கிறேன்னு நீங்கள் வேண்டிக்கின்னு வரலாம். வேண்டின்னு வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு சில மாற்றங்கள்லாம் தெரியும். எல்லா பிரச்சனைக்கும் அங்கே தீர்வு உண்டு. நீங்கள் போயிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைய தேவையில்ல, சுத்த தேவையில்ல, இன்னாரை பார்க்கணும், இவங்களை பார்த்து அந்த பரிகாரம் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. உங்கள் விருப்பம் தான். நீங்கள் மட்டும் போகலாம், பால் வாங்கி நீங்கள் சாமிக்கு அபிஷேகம் பண்ண கொடுக்கலாம், எல்லா இதுவுமே நீங்களே பார்த்துக்கலாம். அபிஷேகமும் நீங்களே பண்ணலாம். வெளியில் வர சாமி வந்து வெளியில் அந்த சர்ப்பநாகம் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல நீங்களே எல்லாமே பண்ணலாம். தீபம் அது நெய் தீபம் நீங்களே ஏற்றிக்கலாம். அது இல்லாமல் வந்து நீங்கள் போகிறது வந்து வியாழக்கிழமை நைட்டு போய் அங்கே தங்கிடணும். நைட்டு தங்கி காலையில் சாமி பார்க்குற மாரி இருக்கணும். காலையில் தூங்கி அப்படியே ஒரு 4 மணிக்கு 4:30 மணிக்கு கோயில் திறப்பாங்க. சாமி பார்க்குற மாரி இருக்கணும். வெள்ளிக்கிழமை காலையில் பார்க்குற மாரி இருக்கணும். நீங்கள் போகிறது வியாழக்கிழமை நைட்டே போய் அங்கே தங்கணும். ஒரு நைட்டு தங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதில் வந்து தோஷம், இந்த செவ்வாய் தோஷம் இருக்குது இல்லையா, அது போல் இருக்கிறவங்களுக்கு அங்கே போனீங்கன்னா அந்த தோஷம் நீங்கிடும். அது இல்லாமல் சர்ப தோஷம் இருக்கிறவங்களுக்கு அங்கே போனீங்கன்னா அந்த தோஷம் நீங்கிடும். தோஷம் எந்த தோஷம் இருந்தாலும், நாகதோஷம் இருந்தாலும், எப்படியாப்பட்ட தோஷம் இருந்தாலும் அங்கே போயிட்டு வந்தாலுமே உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த தீர்த்தத்தை வாங்கி உள்ளுக்கு சாப்பிட்டாலுமே. அது இல்லாமல் வீட்டில் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு மாதிரியா மனநிலை பாதிப்பாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, நல்லா பேசின்னு கொண்டு இருப்பாங்க, ஒரு மாதிரியா பித்து பிடிச்ச மாரி பேசுவாங்க. வீட்டில் ஒருத்தவங்க ஒருத்தவங்க அது போல் மாறிடுவாங்க. அது போல் இருக்கிறவங்களுக்கும் அங்கே அந்த கோயிலுக்கு இட்டும் போய் அந்த தீர்த்தத்தை வாங்கி உள்ளுக்கு சாப்பிட கொடுத்தீங்கன்னா அந்த மனநிலை வந்து சரியாயிடும். அவங்களுக்கு வந்து நல்ல பேச்சு திறமையாக பேசுவாங்க, நல்லா மைண்ட்லாம் நல்லா வேலை செய்யும். அவங்களுக்கு வந்து அந்த கெட்ட சிந்தனை வராது, நல்லா பேசுகிற அளவுக்கு மாற்றி கொடுக்கும். அது இல்லாமல் உடம்பு சரியில்லாத வீட்டில் படுத்துக்கிறாங்க இல்லையா, அந்த தீர்த்தத்தை நீங்கள் கொஞ்சம் காசு கொடுத்துட்டு அங்கே இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் காசு கொடுத்துட்டு தீர்த்தத்தை வாங்கி ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வாங்கி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் எடுத்து வந்து உள்ளுக்கு அவங்களுக்கு சாப்பிட கொடுத்தீங்கன்னா உடம்பு சரியில்லாத படுத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து உடம்பு வந்து நல்லாயிடும். அப்படியே படிப்படியாக நல்லா வரத்தை நீங்கள் பார்க்கலாம். ரவ ரவ உள்ளுக்கு கொடுக்கணும். ஒரே முட்டை வாங்கி வந்து பூராத்தையும் ஊற்றக்கூடாது. ஒரு வாரத்துக்கு ஒரு ஐட்டம் ரவ ரவ உள்ளுக்கு சாப்பிட கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக குணமாகும் உடம்பு. எப்படின்னா நல்லா இருப்பாங்க, நடந்து நல்லா பேசின்னு கொண்டுன்னு இருக்கும், திடீர்னு படுக்கை ஆகிடுவாங்க உடம்பு சரியில்லாத. ஆகவே ரொம்ப ஹாஸ்பிட்டல்லாம் இட்டு போவீங்க, எங்கே போய் நல்லா ஆகாது. அது ஒரு ஏதாச்சும் நல்ல நேரம் கெட்ட நேரம் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அது போல் வந்து படுக்க வச்சிடும். இந்த தீர்த்தத்தை வாங்கி வந்து அவங்க உள்ளுக்கு சாப்பிட கொடுத்தீங்கன்னா படிப்படியாக குணமாகி ஏந்து நடக்க ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த தீர்த்தத்துக்கு வந்து பவர் உண்டு. அந்த கோயிலுக்கு போனாலுமே நிச்சய பலன் உண்டு எல்லாருக்குமே. அவ்வளோ பவரான கோயில் அது. போகிறவங்க யாருமே வந்து தப்பு இது எனக்கு இது சரியாகலை, இந்த எனக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொன்னதே சரித்திரமே கிடையாது. போகிறவங்களுக்கு நல்ல ஒரு பலனை தான் கொடுக்கும். போயிட்டு வரவங்களுக்கு அவங்களுக்கு அந்த ஆசை என்ன வேண்டுறாங்களோ அது நிறைவேறாத நின்னதே சரித்திரமே கிடையாது. அவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைவேறும். அதுபோல் போயிட்டு வந்தவங்களுக்கு நிறைவேறினவங்க நிறைய பேர். அதுபோல் வந்து நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எப்படியாப்பட்ட இதாக இருந்தாலும் அதெல்லாம் சரி பண்ணிடும். இப்போ என்கிட்ட நிறைய பேர் வந்து அருள் வாக்கு கேட்க வரவங்களாம் இது போல் வருவாங்க என்கிட்ட. நான் வந்து எல்லா அந்த கோயிலுக்கு போ இந்த கோயிலுக்கு போகலாம் சொல்ல மாட்டேன். நேராக போங்க, Tiruchengode க்கு போங்க. போயிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு அந்த கோயிலை போய் பார்த்து சாமியை பார்த்துட்டு வாங்க. அது இல்லாமல் அங்கே வந்து முருகரும் இருக்கிறாரு. இப்போ நான் வணங்குறேன் இல்லையா முருகர், அவரும் அந்த கோயிலில் இருக்கிறாரு. நீங்கள் போனீங்கன்னா முருகரும் பார்த்துட்டு அர்த்தநாதேஸ்வரரும் பார்க்கலாம். அதே போல் வந்து அங்கே படிகள் இங்கே இருக்கும். அந்த படிகலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியம். நீங்கள் அதையும் பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் இப்போ அங்கே தரிசனம்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வரலாம். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஒரு 6 மாதம் 3 மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு மாற்றம் தெரியும். எப்படியாப்பட்ட இதாக இருந்தாலும் எல்லாத்தையும் மாற்றி அமைச்சிடும். ஆனால் வந்து நல்லா வேண்டணும், வேண்டிக்கின்னு நீங்கள் வரணும். வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.